சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை முப்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனம். என் தேவனே, என் ஆண்டவரே, எனக்கு நியாயம் செய்யவும் என் வழக்கை தீர்க்கவும் விழித்து கொண்டு எழுந்தருளும். ஆமென். தாவீது செய்கிற ஒரு அருமையான ஒரு ஜெபம். என்ன ஜெபிக்கிறார் ஆண்டவர்கிட்ட பாருங்க. எனக்கு நியாயம் செய்யவும் என் வழக்கை தீர்க்கவும் விழித்து கொண்டு எழுந்தருளும். ஆமென். அப்ப தாவீதுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கிறது. அதனால நியாயம் செய்ய ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வழக்கை தீர்க்கவும், அவர் மீது பல பொய்யான வழக்குகள், பல பொய்யான காரியங்களை இந்த சத்துருக்கள் ஏவி விட்டு பல பாடுகளுக்கு உட்படுத்தினார்கள் தாவீதை. அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அப்போ இதுக்கெல்லாம் நியாயம் செய்ய ஆண்டவரே, என் வழக்கை தீருங்க ஆண்டவரே, ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கிற ஒரு ஜெபம் தான் இது. இந்த ஜெபத்தின் மூலமாக கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். நீங்களும் இதே போல இந்த ஜெபத்தை இந்த நாளில் ஏறெடுக்கும் போது, இந்த நாளில் இருந்து ஏறெடுக்கும் போது விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை ஏறெடுங்க. உங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளிலிருந்து தேவன் நீதி செய்யும்படியாக, நியாயம் செய்யும்படியாக உங்களுக்காக உங்கள் பட்சத்தில் எழுந்தருளுவார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் வழக்கை தீர்க்கவும், உங்களுடைய வழக்கை கர்த்தரிடத்துல கொடுத்து கர்த்தரிடத்துல சாட்டி விடுங்க. கர்த்தர் உங்கள் வழக்குகளை விசாரிக்கிறவராக என்ன செய்ய போகிறார்? எழுந்தருள போகிறார். அப்ப இதுவரைக்கும் என்ன ஆண்டவரை செய்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களோடு கர்த்தர் கூடவே இருந்தார். உங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் ஒவ்வொன்றையும் அவர் பார்த்து கொண்டே தான் இருந்தார், கவனித்து கொண்டே தான் இருந்தார். பார்க்க மட்டும் செய்யல, கவனித்து கொண்டே இருந்தார். ஏனென்றால் உங்கள் வழக்கை தீர்த்து உங்களுக்கு நியாயம் செய்வதற்காக, உங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு பதிலாக அவர் எழுந்தருளி நியாயம் செய்வதற்காக இதுவரைக்கும் அமைதியா பொறுமையா கவனித்து கொண்டே இருந்த ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் உங்களுக்காக விழித்து கொண்டு எழுந்தருளப் போகிறார். எதற்காக எழுந்தருளப் போகிறார்? உங்களுக்கு இழைக்கப்பட்ட எல்லா அநீதிகளுக்கும் நியாயம் செய்யும்படியாக எழுந்தருளப் போகிறார். அடுத்ததாக பாருங்க, உங்கள் வழக்குகளை தீர்த்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரும்படியாக. ஆண்டவரே, இந்த பிரச்சனைக்காக நான் எவ்வளவு நாளாக உம்முடைய சமூகத்துல காத்திருக்கிறேன் ஆண்டவரே, எப்ப ஆண்டவரே இதுக்கு ஒரு முடிவு உண்டாகும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்களா? கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக உங்களுக்கு தான் சொல்லுகிறார், நான் விழித்து கொண்டு எழுந்தருளும் போது, உனக்காக நான் எழுந்தருளும் போது உன் வழக்கு ஒரு முடிவுக்கு வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். ஒரு கோர்ட்டே வந்து ஒவ்வொரு வழக்குகளையும் முடித்து முடிவுகளை கொடுக்குமானால் உலக பிரகாரமான ஒரு கோர்ட்டு, நீங்கள் பரலோக கோர்ட்டில் நீங்கள் வந்து ஒப்பு கொடுத்துருக்கிற உங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் விசாரிப்பார். உங்கள் இழைக்கப்பட்ட ஒவ்வொரு அநீதிகளையும் தேவன் விசாரிப்பார். விசாரித்து அதற்கு நியாயம் செய்வார். உங்கள் வழக்குகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு நியாயமான தீர்ப்புகளை வழங்கி உங்களை சந்தோஷப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் இதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான், நியாயம் உங்கள் பக்கம் இருக்கணும். ஆமென். நாம் அநீதி செய்து செய்திருந்தால் நம்ம பக்கம் தேவனால் என்ன செய்ய முடியாது, நிற்க முடியாது. நம்ம பக்கம் நீதி இருக்கணும், நம்ம பக்கம் நியாயம் இருக்கணும். அப்படி இருந்ததானால் நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளி நியாயம் செய்வார். உங்களுக்காக உங்கள் வழக்குகளை தீர்த்து ஒரு முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று ஆண்டவர் இந்த நாளில் வாக்கு பண்ணுகிறார். இதை தாவீதுக்கு செய்தாரா அப்படின்னு பார்த்தா தாவீதுக்கு கண்டிப்பாக செய்தார். எல்லா சத்துருக்களுடைய கைக்கும் சவுலின் கைக்கும் தேவன் தாவீதை விடுதலையாக்கினார். இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு தாவீதுக்கு என்ன செய்தார்? நீதி செய்தார். சிங்காசனத்தை சுதந்திரிக்க செய்தார். கர்த்தர் பெரியவர். உங்களுக்கு கொடுத்த வாக்குகளை நீங்கள் சுதந்திரித்து கர்த்தருக்காக நீங்க எழும்பும்படியாக கர்த்தர் இந்த நாள்ல உங்களுக்காக விழித்து கொண்டு எழுந்தருளி உங்களுக்கு நியாயம் செய்து உங்கள் வழக்கை தீர்த்து முடிவுகளை கொடுக்க போகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே உம்முடைய சமூகத்துல அப்பா என்னுடைய வழக்குகள் எப்பொழுதும் ஆண்டவரை ஒரு முடிவுக்கு வரும் என்று காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் இந்த நாள்ல அப்பா விழித்து கொண்டு எழுந்தருளி வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வரப்போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். பிரச்சனைகள் போராட்டங்கள் முடிவுக்கு வரப்போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இழைக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய அநீதிகளுக்கு தேவன் எழுந்தருளி நியாயம் செய்ய போகிற உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியாய் உம்முடைய வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்கும்படியாக பிள்ளைகளை எழும்ப பண்ண போகிற உம்முடைய கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின்படியே இந்த நாளில் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.